Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. ஆதி பாரதி ரெண்டு பேருமே எபிசோடுக்குள்ளே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதிக்கு எல்லா விஷயங்களும் உண்மை தெரிஞ்சு செம கோவத்தில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, டாக்டர் வெளில வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா வந்து தமிழ் வந்து பார்த்துட்டு தாத்தா தவியாக கடந்து தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, நான் நினச்சி கூட பார்க்கலடா செல்லம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க, எல்லோரும் ஒரே இடத்துல குரூப்பாக இருக்க வேணாம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம், போய் வாசலில் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே வெளில வந்துடுறாங்க ரூம் விட்டு. வந்தோன்னே வந்து சம்மந்தி தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஏதோ பதட்டத்தில் தெரியாமல் பண்ணிட்டோம், இனிமேல் பண்ண மாட்டோம் அப்படின்னு. பேசாதம்மா, நீலாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, நீ இப்படிலாம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆதிக்கும் பாரதிக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆனது உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற கொஞ்சமாவது அக்கறை இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கி இருக்கணும் தவிர இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வேன்னு நான் என் கனவுல கூட நினச்சி பார்க்கலாச்சி. உங்களெல்லாம் வந்து என் சம்மந்தின்னு சொல்லவே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. நாங்கள் என்ன வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு தெரியாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னு மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே, சரிம்மா என் பேத்தி இப்போ நல்லா இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை வந்து மன்னிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப இவர் வராப்பில் போலீஸ் வந்தோன்னே அவங்கக்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்ணலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இவங்களை அப்படியே சும்மாலாம் விட முடியாது சார், நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் பேத்தி நல்லாயிட்டா, இது வந்து உங்கள் குடும்ப சமாச்சாரம், நீங்கள் பேசி சரி பண்ணிக்கோங்க, மேற்கொண்டு பெருசாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னா அறிவு வந்து ரொம்ப நன்றின்னு கண்ணில் காமிச்சோன்னா, சரி பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். இனிமேல் உங்ககிட்டலாம் வந்து என் பேத்தியை வந்து விடணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, இந்த விஷயம் வந்து ஆதி பாரதிக்கு மட்டும் தெரியாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஓ இது வேற பண்ணதெல்லாம் வேற மறைக்கலாம்னு நினைக்கிறீங்களா, நிச்சயமாக நான் சொல்ல தான் செய்வேன், என் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க, நான் இப்போதைக்கு வந்து பேத்தி அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க மொத்த குடும்பமும். வந்தோடனே நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, தயவு செஞ்சு என்னை வந்து எப்படியாவது காப்பாற்றுங்க, நீ முதல்ல பதட்டப்படாதீங்க, நிப்பாட்டுங்க, சப்போஸ் ஆதியோ யாரோ பாரதியோ வந்து கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், நீங்கள் முதல்ல வந்து தெளிவாக நார்மலாக இருக்க பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி அங்கேருந்து கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து எல்லோரும் கேஷுவலாக பேப்பர் படிக்கிற மாதிரி ஆள் ஆளுக்கு அங்கங்கே உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க. பாரதி கோவிலேருந்து வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு போய் ரூமில் பார்க்குறாங்க. பார்த்தா காணும், தமிழை காணும், எங்கே இருக்கா தமிழ் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஏன் எங்ககிட்ட கேட்குற அப்படின்னு ஸ்வேதா திமிரா பேசினோன்னே, இங்கே பாரு நீலாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, நான் ஓன்ட்டெல்லாம் பேசலை, நீ எதுக்கு குறுக்க வர, அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னோடனே, உங்கள் மாமா வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. என்ன என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு, உனக்கு ஃபோன் போட்டாங்க போகலை, எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது, எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக விட்டுறாங்க. சரின்ட்டு இங்கே பாரதி வந்து காரை எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. சாரதா வந்து பதட்டப்படுறாங்க, இப்போ வந்து பாரதி கிட்ட சொல்லி பொய் சொல்லி சமாளிச்சிருக்கோம், இது எவ்வளோ நேரம் தாங்கும்னு கூட எனக்கு தெரியலை, நீ பேசாமல் உண்மை எல்லாத்தையும் சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னோன்னா, அக்கா கொஞ்சம் பேசாமல் இரு, தெரியறது தெரியட்டும், நீ எதுக்கு தேவையில்லாமல் உளறிக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஆதி கார் வந்து டக்குன்னு வருது, ஹாரன் அடிக்குது. இவன் என்ன 2 நாள் கழித்து தான் வருவான்னு சொன்னால் கடைசியில் இப்போயே வந்துட்டானே, வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டானா இல்லை விஷயம் தெரிஞ்சு வந்துட்டானான்னு ஸ்வேதா வந்து பதற்றத்தில் இருக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அது ஏன் உங்கள் யார் காதுலையும் விழ மாட்டேங்குது, எல்லாம் அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் படிக்கிற மாதிரி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து தெளிவாக வந்து ஆதி வந்தோடனே, ஆமாம் என் ஃப்ரெண்டும் பாரதி எங்கே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பாரதி தான் அழைச்சிட்டு போயிருக்கான்னு அடுத்த பொய்யை வந்து சொல்லி விட்றாங்க, தமிழில் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்படியா, நீங்கள் அவங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னா ஏன் ஃபோன் பண்ணி பார்க்கலாம், நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். முதல்ல அவசரப்படாப்பா, முதல்ல போய் இப்போ தானே ஊர்லேருந்து வந்திருக்கேன், ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, அதுக்கு அடுத்தது ஃபோன் பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து நைஸாக அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து காரில் வந்து ரத்னம் வந்துட்டு இருக்கப்ப வர்ற வழியிலேயே வந்து பாரதி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நிப்பாட்டி, மாமா என்ன ஆச்சு, ஏன் பாதியிலேயே வந்து தமிழை அழைச்சிட்டு போயிட்டீங்களாமே, என்ன விஷயம் அப்படின்னோடனே, என்னது தமிழை நாங்கள் அழைச்சிட்டு போயிட்டோமா, ஏன் உனக்கு வந்து நடந்தது எதுவும் தெரியாதா அப்படின்னோடனே, ஒன்றும் சொல்லலையே, உன் மாமியார் எப்படி சொல்லுவா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்போ மாமா கேட்குறேன், நான் எனக்கு தவியாக தவிக்குது, நான் தமிழை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே டக்குன்னு அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே போய் பார்க்கணுங்க. பார்த்தோன்னா தலையில் கட்டு போட்டிருக்கிறத பார்த்துட்டு தவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா என்ன நடந்துச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலை, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தமிழ் இருக்காளேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்க, நாங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு போகலன்னு வச்சுக்க, ஏன் இப்போ ரொம்ப பார்த்துருக்கவே முடியாது நீ அப்படின்னோடனே வாயில் கை வச்சுட்டு பாரதி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, தயவு செஞ்சு யாராவது ஒருத்தர் ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன்ல சொல்லுங்கள் அப்படின்னு. உனக்கு வந்து எந்த உண்மை நடந்துச்சுங்கிறது தெரியணும் அவ்வளோதானேன்னு ரத்னம் வந்து நடந்த விஷயம் எல்லாம் சொல்லிட்டு கட்டில் கடியில் இருந்தது, அப்புறம் அழைச்சிட்டு வந்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் சொன்னது எல்லா விஷயங்களும் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பாரதி வந்து மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னோடனே, உன்னையே மன்னிச்சு நான் என்னம்மா செய்யறது, அந்த குடும்பம் வந்து நீயும் ஆதியும் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஆனால் கடைசியில் வந்து இஷ்டத்துக்கு என்னென்னமோலாம் நடக்குது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது, நீயும் ஆதியும் வந்து என்னென்னா தனி கொடுத்தன போங்க, அங்கே என்ன கேட்டால் அங்கே இருக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் முடிவெடுக்கிற உரிமை வந்து எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் பாரதி, தமிழை மட்டும் என்கிட்டருந்து அழைச்சிட்டு போகணும்னு நீ கனவுல கூட நினைக்காத, நான் அந்த வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன், இனிமேல் தமிழ் வந்து என் கூட தான் இருப்பா, என் பாதுகாப்பில் தான், உன்னைய நம்பிலாம் வந்து நான் வந்து என் பேத்தியை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாரு. சொன்னோன்னே வந்து பாரதி என்ன மாமா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் சொன்னது சொன்னது தான், நீ வேணால் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயம்லாம் ஆதிக்கு எப்படி தெரிய போகுதுங்கிறது தான் அப்கமிங் தொடரில். ஆதி என்ன அதிரடியாக சாரதாவையும் இருக்கிற அறிவு ஸ்வேதாலாம் வெளுத்து எடுக்கிற சீனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.